அத்தியாயம் எண்பத்தொன்பது. ஆன்மீக அடுப்பின் பரிணாம வளர்ச்சி சாத்தியம் மூன்று. மாந்திரீகர் கோவில் மைதானம். பலகையில் இரண்டு போட்டியாளர்களின் எண்கள் காட்டப்பட்டன. மாந்திரீகர் கோவிலின் ஓய்வறையில் அனைவரும் அமைதியாக உறைந்து போயிருந்தனர். காட்டப்பட்ட எண்களில் முதல் எண் அறுபத்தொன்று. அடுத்தது ஒன்று ஒன்று. ஆம், நம்பர் ஒன்று மாந்திரீகர் மேடையில் தோன்றவிருந்தான். ஆறு பெரிய கோவில்களின் தகுதிச் சுற்றுகளில் முதல் பத்து எண்கள் ஐந்தாம் நிலை போட்டியாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டன. ஐந்தாம் நிலை போட்டியாளர்கள் போதவில்லை என்றால் இந்த எண்கள் காலியாகவே இருக்கும். ஒன்று இப்போது தோன்றியது. போட்டியின் மூன்றாவது நாளின் முதல் சண்டை ஒரு ஐந்தாம் நிலை மாந்திரீகர் தலைவனை உள்ளடக்கும் என்பதை காட்டியது. திகைத்துப்போன ஒரு இளம் பெண் ஓய்வறையில் இருந்து எழுந்து மைதானத்திற்குள் வந்தாள். அவள்தான் அந்த துரதிர்ஷ்டமான போட்டியாளர் அறுபத்தொன்று. முதல் வரிசையில் சிவப்பு அங்கி அணிந்திருந்த லின்சின் மெதுவாக எழுந்து நின்றான். ஆம், ஒன்று என்ற எண்ணை கொண்டிருந்த போட்டியாளன் அவன்தான். லின்சின் உயரமானவன், வசீகரமானவன். குறிப்பாக அவனுக்கு அடர் பச்சை நிற முடி இருந்தது. அது மிகவும் பிரகாசமாக இருந்தது. அவன் அணிந்திருந்த தீ சிவப்பு அங்கி அளவற்ற தீ தனிம அலைகளை வெளியிட்டது. அங்கிருந்த மாந்திரீகர்கள் இந்த அங்கியில் ஒரு முக்கியமான தீ தனிம சக்தி இருப்பதை தெளிவாக உணர முடிந்தது. அது உற்சாகமாக துள்ளிக்கொண்டிருந்தது. மாந்திரீகர் அங்கியை தங்க நிற குறியீடுகள் மூடியிருந்தன. லின்சின் அசையும்போது அவை கிட்டத்தட்ட உயிருடன் இருப்பது போல் தோன்றின. லின்சின் திரும்பி தனது கைகளால் தனது நீண்ட முடியை சரிசெய்து மற்ற போட்டியாளர்களை பார்த்து ஒரு இனிமையான புன்னகையுடன் நின்றான். ஆச்சரியமாக அவன் தன்னம்பிக்கையுடனும் நிதானமாகவும் இருந்தான். அருகிலிருந்த பெண் மாந்திரீகர்களின் இதய துடிப்பு தெளிவாக அதிகரித்தது. லின்சின் மெதுவாக நடந்து சென்றான். மைதானத்தை நோக்கிச் செல்லும்போது ஒரு செழுமையான சுடர் தனிமம் அவனது உடலைச் சூழ்ந்து கொண்டது. இது அவன் ஏதேனும் மந்திரத்தை பயன்படுத்தியதால் அல்ல, அந்த அங்கியில் இருந்து இயற்கையாகவே வந்த விளைவு. தன் இடது கையை உயர்த்தி விரைவாக ஒரு அசைவை செய்தான். காற்றில் இருந்த தீ தனிமத்தை தேடி அதை தன் கையில் திரட்டினான். ஒன்றன் பின் ஒன்றாக தீயை ஒத்த சிவப்பு திரவத் துளிகள் தோன்றின. படிப்படியாக அது ஒரு அற்புதமான தூய தங்க நிற மந்திர கோலாக மாறியது. இந்த மந்திர கோல் பெரியதாக இல்லை, ஆனால் அது ஒரு கணத்தில் தோன்றியது. அது மாந்திரீகர் கோவிலின் வளிமண்டலத்தை அதன் தீயை அடிப்படையாக கொண்ட ஒளியால் முழுமையாக நிரப்பியது போல் தோன்றியது. அடடா, இதுதான் ஒரு மாந்திரீகர் தலைவனின் சக்தியா? போட்டியாளர்கள் வியப்பால் வாயை திறக்காமல் இருக்க முடியவில்லை. மைதானத்திற்குள் கம்பீரமாக நுழைந்த லின் சின்னை பார்த்து மற்ற போட்டியாளர்கள் பொறாமையும் ஏக்கமும் கொண்டிருந்தனர். ஆனால் முக்கியமாக அவர்களை ஆட்கொண்டது பயம். போட்டியாளன் ஒன்று ஐ பார்க்கும்போது அவன் தீயை நம்ப முடியாத அளவில் கட்டுப்படுத்தும் திறன் கொண்ட ஒரு தீப்பண்பு மாந்திரீகன் என்பது தெளிவாக தெரிந்தது.
அறுபத்தொன்று என்ற எண்ணை கொண்டிருந்த இளம் பெண்ணின் முகம் மரணவெண்மை பூசியிருந்தது. அவள் உண்மையிலேயே துரதிர்ஷ்டசாலி. ஐந்தாம் நிலை வல்லுனனை தன் எதிரியாக இழுத்தது மட்டுமல்லாமல், அவளுக்கு முன்னால் இருந்த இந்த ஐந்தாம் நிலை போட்டியாளன் மாந்திரீகர் கோவில் தகுதிச் சுற்றுகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருக்கலாம். அவளால் அந்த தீப்பண்பு ஒளியை தெளிவாக உணர முடிந்தது. அது அவளை மனதளவில் கலங்கடிக்கும் அளவுக்கு அவளை அச்சுறுத்தியது. மத்தியஸ்தர் ஒரு பெரியவர். டீமான் வேட்டை தேர்வு விதிகளின்படி ஐந்தாம் நிலை போட்டியாளன் ஒரு போட்டியில் தோன்றும்போது மத்தியஸ்தர் குறைந்தபட்சம் ஏழாம் நிலை கொண்டவராக இருக்க வேண்டும். அவர் லின் சின்னை ஒருமுறை பார்த்தார். அதிகம் ஆடம்பரம் காட்டாதே. போட்டியின் தொடக்கத்தை நான் அறிவிக்கும் முன் எந்த திறமையையும் பயன்படுத்தக் கூடாது. உன் உபகரணங்களின் மேம்பாட்டுத் திறன்களும் இதில் அடங்கும். உங்கள் விருப்பம். லின் சின் ஒரு மெல்லிய புன்னகை காட்டினான். அவனது கையில் இருந்த தங்க சிவப்பு நிற ஒளி மறைந்தது. ஒரு சிறிய பெருமூச்சுக்குப் பிறகு அவன் சத்தமாக நினைத்தான், நான் என் மந்திரக்கோலை பயன்படுத்த திட்டமிடவில்லை, ஆனால் நிலைமை இப்படி இருக்க அதை நான் பயன்படுத்தியே ஆக வேண்டும். அவன் சொல்வதைக் கேட்டதும் அவனுக்கு எதிரில் இருந்த இளம் பெண்ணின் முகம் இன்னும் மோசமாக மாறியது. அவள் இந்த மத்தியஸ்தரை மற்றவர்களின் விஷயங்களில் தலையிட்டதற்காக சபிக்கும் அளவுக்குச் சென்றாள். அவன் ஏற்கனவே மிகவும் சக்தி வாய்ந்தவன். அதனுடன் அவன் தனது மந்திர கோலை பயன்படுத்தினால் அவனது சக்தி எவ்வளவு அதிகரிக்கும். ஒரு சிவப்பு நிற ஒளியுடன் ஒரு மந்திர கோல் லின்சின் கையில் அமைதியாக தோன்றியது. வெளிப்படையாகச் சொல்வதென்றால் அதை ஒரு மந்திர கோல் என்று அழைக்க முடியாது. அது ஒரு வினோதமான சிவப்பு நிற படிகத்திற்கு நெருக்கமாக இருந்தது. இந்த படிகம் ஒன்று புள்ளி ஆறு ஐந்து மீட்டர் நீளமும் அதன் மிக தடிமனான இடத்தில் ஒரு முஷ்டியின் அளவு விட்டம் கொண்டதாகவும் இருந்தது. அதன் முக்கிய உடல் சற்று சிதைந்து இருந்தது. அதன் தோற்றம் ஒரு சாதாரண மந்திர கோலுக்கு சற்றும் நெருக்கமாக இல்லை, மேலும் அதில் எதுவும் பதிக்கப்படவில்லை. இருப்பினும் லின் சின்னை இதற்கு முன் கண்டித்த மத்தியஸ்தர் உண்மையில் அவனை விரிந்த கண்களுடன் உற்று நோக்கத் தொடங்கினார். தன்னிச்சையாக இந்த வார்த்தைகளை உதிர்த்தார், இவ்வளவு பெரிய தீமேக படிகம். இதை ஒரு மந்திர கோலாக பயன்படுத்தப் போகிறாயா? லின் சின் லேசாக புன்னகைத்தான். அது மிகவும் சாதாரண விஷயம் போல் நடந்து கொண்டான். இதை நான் சில நாட்களுக்கு முன்பு வாங்கினேன். ஆனால் ஒரு நகைக்கடைக்காரனை தேட எனக்கு நேரம் கிடைக்கவில்லை. இந்த தீமேக படிகம் சிறந்த பொருள் அல்ல, எனவே அதன் தீயை அடக்கும் தன்மை ஒரு சாதாரண தரம் மட்டுமே. மத்தியஸ்தரின் முகம் உடனடியாக மாறியது. அவர் தன் மனதில் லின் சின்னை விமர்சித்தார், இந்தச் சிறுவன் உண்மையிலேயே மிகவும் வீண் விரயமானவன். ஒரு தீமேக படிகம் ஒரு மந்திர படிகம் அல்ல, ஆனால் ஒரு வகையான இயற்கை கனிமம். இது மிகவும் தூய்மையான மற்றும் கவர்ச்சிகரமான தீ தனிமத்தை கொண்டிருந்தது. இது ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக மக்மாவில் ஊறவைக்கப்பட்ட பின்னரே தோன்றும். ஒரு முட்டை அளவுள்ள தீமேக படிகம் கூட எந்த வகையான மந்திரக் கோலில் பதிக்கப்பட்டாலும் அதை ஒரு தீப்பண்பு கொண்ட ஆன்மீக தர உபகரணமாக மாற்ற முடியும்.
லின்சின் கையில் இவ்வளவு பெரிய படிகம் இருந்தது. அது இன்னும் வேலை செய்யப்படாமல் அல்லது ஒரு மந்திர அணியுடன் பயன்படுத்தப்படாமல் இருந்தாலும், அவனது மந்திர கோல் அவனது ஆன்மீக சக்தியின் வலிமையை குறைந்தபட்சம் இருமடங்காக அதிகரிக்கும். இது பிரகாசமான தர உபகரணத்திற்கு கீழ் உள்ள ஒரு உபகரணத்தால் சாதிக்க முடியாத ஒன்று. ஒரு சக்தி வாய்ந்த மாந்திரீகன் ஒரு மந்திர அணியுடன் இதை இணைத்து பயன்படுத்தினால், இந்த தீமேக படிகம் கூட புராண தர உபகரணமான வாய்ப்பு உள்ளது. தீமேக படிகத்தை பயன்படுத்தி மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு மந்திர கோல், அது என்ன மாதிரியான கருத்து? நிறைய பணம் இருந்தாலும் இந்த மாதிரியான பொருளை வாங்க முடியாது. சந்தையில் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் தங்க நாணயங்கள் செலவாகும். லின்சின் அறுபத்தொன்று எண்ணை கொண்டிருந்த இளம் பெண்ணை எதிர்கொண்டான். அவள் ஏற்கனவே மந்தமான, உயிரற்ற தோற்றத்துடன் இருந்தாள். அவள் காற்று மற்றும் தீ தனிமங்களின் மந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு இரு தனிம மாந்திரீகி. அவள் கைகளில் ஒரு தீமேக படிகமும் ஒரு காற்று ஆவி படிகமும் கொண்ட ஒரு மந்திர கோலை வைத்திருந்தாள். ஆனால் இரண்டும் ஒரு நகத்தின் அளவுடையதாக இருந்தன. தன் கையை ஒருமுறை பார்த்துவிட்டு, பிறகு தன் கையை இன்னொரு முறை பார்த்துவிட்டு, அறுபத்தொன்று எண்ணை கொண்டிருந்த இளம் பெண் தன் சொந்த மந்திர கோலை மறைக்கவே விரும்பினாள். போட்டியை தொடங்குங்கள். மத்தியஸ்தர் இந்த தீமேக படிகத்தின் மீதான தனது உள் ஏக்கத்தை அடக்கி, போட்டியின் தொடக்கத்தை அறிவிக்க சத்தமாக கத்தினார். லின்சின் தன் எதிரில் இருந்த இளம் பெண்ணை பார்த்து புன்னகைத்து, அழகிய பெண்ணே, சேர்ந்து வேலை செய்வது எப்படி இருக்கும்? மந்திரங்கள் கண்களை பார்ப்பதில்லை. ஐந்தாம் அல்லது ஆறாம் நிலை மந்திரத்தால் என் கட்டுப்பாடு அவ்வளவு சிறப்பாக இல்லை. நான் உனக்கு காயம் விளைவித்தால் நன்றாக இருக்காது. நாம் அனைவரும் மாந்திரீகர் கோவிலை சேர்ந்தவர்கள். நான் ஒரு நல்ல மனிதனாக நடந்து கொள்ள விரும்புகிறேன். இப்படிச் செய்வோம், நீயும் தீப்பண்பு மந்திரத்தை பயன்படுத்த முடியும் என்று தெரிகிறது. எனவே தீ கட்டுப்பாட்டில் ஒரு எளிய போட்டி நடத்துவோம். நீ குறைந்தபட்சம் என் மட்டத்தில் இருந்தால் அதை உன் வெற்றியாக கருதுவோம். ஆபத்தான மற்றும் இரத்தம் சிந்தும் போட்டியை தவிர்த்து இதை இணக்கமாக தீர்த்து கொள்வோம். எப்படி இருக்கிறது? அவனது வார்த்தைகளை கேட்டதும் அவனுக்கு எதிரில் இருந்த இளம் பெண் ஒரு பெருமூச்சு விட்டாள். அவளுக்கும் லின் சின்னுக்கும் இடையிலான இடைவெளி மிக அதிகமாக இருந்தது என்பது அனைவருக்கும் தெளிவாக தெரிந்தது. அவசரமாக தலையசைத்து அவள் மிகுந்த நன்றியுணர்வுடன் உணர்ந்தாள், தயவுசெய்து எனக்கு உங்கள் வழிகாட்டுதலை தாருங்கள், மூத்தவரே. லின்சின் அமைதியாகவும் நிதானமாகவும் இருந்தான். மெல்லிய சிறிய மந்திர வளையங்கள் அவனது உடலைச் சுற்றிலும் மெதுவாக அசைந்து கொண்டிருந்தன. அது அவனுக்கு ஒரு மிகவும் செல்வாக்கு மிக்க தோற்றத்தை அளித்தது. பெண்ணை பார்த்து லின் சின் லேசான புன்னகையை வெளிப்படுத்தினான். தன் கையில் இருந்த தீ மேக படிகத்தை உயர்த்தி ஒரு தீயை ஒத்த சிவப்பு ஒளியை மெதுவாக உருவாக்கினான்.
இந்த ஒளி தீயை ஒத்த சிவப்பு நிறமாக இருந்தது, ஆனால் அது சிறிதளவு தீயையும் உமிழவில்லை. இது காற்றில் தோன்றிய ஒரு அடையாளத்திற்கு நெருக்கமாக இருந்தது. அதன் தீயை ஒத்த சிவப்பு ஒளி மிகவும் கம்பீரமாக இருந்தது. திரவ ஆன்மீக ஆற்றல். திரவ நிலையில் உள்ள ஆன்மீக ஆற்றல் மட்டுமே இத்தகைய ஈர்க்கக்கூடிய காட்சியை விளைவிக்கும். மேலும் அந்த காட்சியை பார்க்கும்போது, இந்த திரவ ஆன்மீக ஆற்றலின் கட்டுப்பாடு குறைந்தபட்சம் முழுமை நிலையை அடைந்திருந்தது. இது ஐந்தாம் நிலையை இப்பதான் அடைந்த ஒரு புதியவனுக்கு உரியதல்ல. லின்சின் தீ மேக படிகத்தை அதன் ஆரம்ப நிலைக்கு திருப்பியதும், இந்த தீ சிவப்பு நிற ஒளி முழுமையாக உருவானது. லின்சின் பக்கத்தில் அமைதியாக மிதந்தது. திடீரென்று அனைத்து தீ சாரமும் மறைந்துவிட்டது, சிறிதளவும் மிச்சமில்லை. தீ சிவப்பு நிற ஒளி அதன் நிறத்தில் சிறிதளவு மாற்றத்தையும் காட்டவில்லை. அந்த பெண்ணின் நிறம் ஏற்கனவே முற்றிலும் வெளிறிவிட்டது. இந்த காட்சியை பார்த்து அவளால் எந்த வகையிலும் அதை மீண்டும் உருவாக்க முடியவில்லை. அவனைச் சுற்றியிருந்த தனிம சாரம் இவ்வளவு எளிதாக மறைந்துவிட்டதா? அவன் முன்பு காட்டிய தனது ஆன்மீக ஆற்றலின் கட்டுப்பாட்டை பற்றி சொல்லவே வேண்டாம். உண்மையில் லின் சின்னின் ஒளி தற்போது சிறிதளவு குறைபாடும் இல்லை.